உள்ள அழகிய கடற்கரைகளில் ஒன்று தனுஷ்கோடி கடற்கரை. உலகம் முழுவதிலும் இருந்தும் லட்சக்கணக்கில் சுற்றுலாப் பயணிகள் இங்கு வருகின்றனர். மக்களின் சிரிப்பை கேட்கும் இந்நகரம் ஒரே ஒரு நாள் மக்களின் மரண ஓலத்தை கேட்டது. அந்த இரவு டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு அன்று வந்தது. அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன் தெற்கு அந்தமான் கடலில் உருவான சிறு காற்றழுத்த தாழ்வு நிலை டிசம்பர் பத்தொன்பது அன்று புயலாக மாறியது. டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்குப் பிறகு மேற்கு நோக்கி ஒரே நேர்கோட்டில் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது. உச்சபட்ச வேகத்தில் ஊருக்குள் புகுந்த கடல் நீர் அனைத்தையும் சுருட்டிக் கொண்டு சென்றது. வீடுகள், கோவில்கள், தேவாலயங்கள் என எதுவும் மிச்சமில்லை. மரண ஓலங்கள் அழுகை என மனதை தவிக்க வைத்து இன்றுடன் அறுபது ஆண்டுகளாகிறது. தமிழக அரசால் மக்கள் வாழத் தகுதியற்ற இடமாக அறிவிக்கப்பட்டது.